Sister Arulmary.
Father.
ஆரம்பிக்கலாம் சிஸ்டர்.
ம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே Amen.
Amen.
என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இது இந்த நாளுக்காக நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பான ஆண்டவர், தந்தை வழியாக எங்கள் ஒவ்வொருவரையும் இவ்வேளையில் ஒரே குழுமமாக கூட்டி, இதோ போட்டியின் அறிவிப்புக்காக அறிவிப்புக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்ற இவ்வேளையை நீ நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. அன்பின் தகப்பனே, போட்டியின் முடிவில் எது வந்தாலும் நாங்கள் அதனை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். Amen. தந்தை, மகன், தூயாவின் பேராலே Amen.
Amen. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இயேசுவின் இனிமையான நாமத்தில் உங்கள் எல்லோருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். Amen வலையொலி தொடங்கப்பட்டதனுடைய மூன்றாம் ஆண்டினை அஹ், மூன்றாம் ஆண்டு நிறைவினையொட்டி அஹ், நான்கு விதமான போட்டிகள் நாம் அஹ், நடத்தினோம். அஹ், ஒன்று அஹ், தளிர் மறைக்கல்வி. அஹ், பிள்ளைகள் குறிப்பாக மறை அறிவை பெற வேண்டும் என்பதற்காக அஹ், விவிலிய கதைகளை நாம் வீடியோக்களாக செய்து போட்டு அதிலிருந்து ஒரு கேள்வி, வாரம் ஒரு கேள்வி என்ற விதத்தில் கேட்டிருந்தோம். அதற்கும் ஒரு சிலர் பதிலளித்திருந்தார்கள். அந்த போட்டியினுடைய முடிவு இன்று அறிவிக்கப்படுகிறது. விவிலிய குறுக்கெழுத்து போட்டி முதல் முறையாக அஹ், யூடியூப்ல நாம தான் நடத்தினோம். அஹ், மிகச் சிறப்பாக இருபது வாரங்கள் மிக அற்புதமாக அஹ், நிகழ்ந்தேறியது. நம்முடைய மக்களிடத்திலே விவிலிய அறிவை பெருக்க வேண்டும் என்பதற்காகவும் நாம் ஏற்பாடு செய்த அந்த போட்டி, அதனுடைய முடிவுகளும் நாம் அறிவிக்க இருக்கிறோம். அதே போன்று தனிநபர் பாடல் போட்டி, குழு பாடல் போட்டி என்று சொல்லி நான்கு பாடல் போட்டி, அஹ், நான்கு விதமான போட்டிகளை இந்த Amen வலையொலி தொடங்கப்பட்ட மூன்றாம் ஆண்டினுடைய நிறைவையொட்டி நாம் நிகழ்த்தினோம். நாம் முதல்ல இந்த தளிர் மறைக்கல்வி, குழந்தைகளுக்கு நாம் இந்த மறை அறிவை வளர்ப்பதற்காக முன்னெடுத்த அதிலே அஹ், பரிசு பெறுகிறவர்களை அறிவிக்கிறேன். தொடர்ந்து விவிலிய குறிக்கெழுத்து போட்டி, அதனுடைய முடிவுகளை அஹ், ஆசிரியர் திருவாளர் கென்னடி அவர்கள் நமக்கு வெளிப்படுத்துவார். தொடர்ந்து தனிநபர் பாடல் போட்டியும் குழு பாடல் போட்டியினுடைய முடிவுகளையும் நானே அறிவிப்பேன். தளிர் மறைக்கல்வி ஏறக்குறைய இருபது வாரங்கள் அல்ல, நாம் அதிகமான வாரங்கள் நிகழ்த்தினோம். தொடக்கத்திலிருந்து பங்கெடுத்தவர்களுடைய அடிப்படையில் முதல் பரிசு டியா டேனியல், இரண்டாவது பரிசு ஜோஹன்னா ஆலிஸ், மூன்றாம் பரிசு அஸ்லன் டேனியல். ஆறுதல் பரிசு மூன்று பேருக்கு, ஒன்று ரக்ஷிதா, இரண்டாவது நம்முடைய ஜீவிதம் ட்ரஸ்ட், அதிலிருந்து பிள்ளைகள் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருவராக பங்கெடுத்திருந்தார். எனவே அந்த ஜீவிதம் ட்ரஸ்டுக்கு ஒரு ஆறுதல் பரிசு. அதே போன்று ஜோஸ் மெர்சி, இந்த மூவருக்கும் ஆறுதல் பரிசு ஆனது அளிக்கப்படுகிறது. மீண்டும் அறிவிக்கின்றேன், தலைமறை கல்வி போட்டியினுடைய முடிவுகள். முதல் பரிசு டியா டேனியல், இரண்டாவது பரிசு ஜோஹன்னா ஆலிஸ், மூன்றாவது பரிசு அஸ்லன் டேனியல். ஆறுதல் பரிசு மூவருக்கு, ஒன்று ரக்ஷிதா, இரண்டாவது ஜீவிதம் ட்ரஸ்ட், மூன்றாவது ஜோஸ் மெர்சி. தற்பொழுது விவிலிய குறுக்கெழுத்து போட்டியினுடைய முடிவுகளை திருவாளர் கெனடி அவர்கள் நமக்கு அறிவிக்கின்றார்கள். சார், மியூட் மியூட்ல இருக்கு, மியூட்ல இருக்கு உங்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம் ஃபாதர். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
இருபது வாரமாக நடந்த இந்த விவிலிய குறுக்கெழுத்து போட்டியின் முடிவுகளை இப்பொழுது நான் சொல்கிறேன். முதல் பரிசு நான்கு பேருக்கு கிடைத்துள்ளது. திருமதி மேரி லியோ திருவலம், திருமதி பாரதி அமல்ராஜ் சென்னை, திருமதி அமலா சுரேன் சியாட்டில், செல்வி சிறுமலர் கானங்காடு. இவங்க நான்கு பேருக்கு முதல் பரிசு கிடைத்துள்ளது. இரண்டாவது பரிசு திருமதி ஜோஸ்பின் புதுச்சேரி. மூன்றா மன்னிக்கவும் சிற இரண்டாவது பரிசு செல்வி ஷைலா கிறிஸ்டியான்பேட். மூன்றாவது பரிசு திருமதி ஜோஸ்பின் புதுச்சேரி. இது மட்டுமில்லாமல் பாதியில் தான் இரண்டு பேர் அவர்கள் பங்கேற்றுக் கொண்டார்கள். ஆனாலும் தொடர்ந்து விடாமுயற்சியாக அவர்களும் அதில் முழுமையாக கடைசி பாகம் வரை அவர்கள் பங்கு கொண்டார்கள். அவர்களுக்கு ஆறுதல் பரிசு கொடுக்கலாம் கொடுக்கலாம். அவர் அவர்கள் திரு ஆரோக்கியராஜ் ஆவடி, திருமதி கிறிஸ்டி நாச்சியார் சென்னை. இந்த விவிலிய குறுக்கெழுத்து போட்டியை நம்பி என்னிடம் ஒப்படைத்த அருட்தந்தை ஜான் போஸ்கோ அவர்களுக்கு நன்றி. அதே போல
இன்னொரு முறை ரிப்பீட் பண்றேங்க.
ஆ
இன்னொரு முறை.
முதல் பரிசு திருமதி மேரி லியோ திருவலம், திருமதி பாரதி அமல்ராஜ், திருமதி அமலா சுரேன், செல்வி சிறுமல, கானாங்காடு. இவர்கள் நால்வரும் முதல் பரிசை பெறுகின்றனர். இரண்டாவது பரிசு செல்வி ஷைலா, கிறிஸ்டியான்பேட். மூன்றாவது பரிசு திருமதி ஜோஸ்பின், புதுச்சேரி. ஆறுதல் பரிசாக திரு ஆரோக்கியராஜ் மற்றும் திருமதி Christy Nachiyar.
Thank you. இந்த பணி உண்மையிலேயே மிகவும் கடினமான பணி. நமக்கு வந்து அஹ், அதை தயாரித்தது, அதை வீடியோ செய்தது அருட் சகோதரி அஹ், மெரினா அவர்கள். எனவே அஹ், சாருக்கும் சிஸ்டருக்கும் எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். பரிசு பெற்றவர்களுக்கும் நம்முடைய சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்பொழுது அஹ், தனிநபர் பாடல் போட்டி. அஹ், நாம் ஏற்கனவே போட்டியின் போது அறிவித்தபடி அஹ், ஒன்று, இரண்டு, மூன்று பரிசுகள், தொடர்ந்து ஏழு ஆறுதல் பரிசுகள் அஹ், கொடுப்போம் என்று சொல்லியிருந்தோம். முதல் பரிசு ஐந்தாயிரம், இரண்டாவது பரிசு மூன்றாயிரம், மூன்றாவது பரிசு இரண்டாயிரம், ஏழு பேருக்கு ஆறுதல் பரிசு ஐநூறு ரூபாய் வீதம் அஹ், அஹ், அளிக்கப்படும் என்று சொல்லியிருந்தோம். அதன்படி இந்த தனிநபர் பாடல் போட்டியும் சரி, குழு பாடல் போட்டியும் சரி, ஒரு குழுவால் எடுக்கப்பட்ட முடிவு. எனவே அஹ், போன முறை கூட போட்டி நடத்தும் போது ஒரு சிலருக்கு வருத்தம், எங்களுக்கு பரிசு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டு போட்டியில் கலந்துக்கிறவங்க எல்லாமே பாடகர்கள், எல்லாம் நல்லா பாடக்கூடியவங்க தான். அதனால வந்து சின்ன சின்ன வித்தியாசங்கள் அதை வச்சு தான் வந்து அஹ், பரிசு ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு பரிசு இல்லை அப்படின்னு சொல்றோம். எனவே அஹ், அஹ், போட்டிகளில் பங்கெடுத்த எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோருமே வெற்றியாளர்கள் தான். அதில் சிறப்பாக பத்து பேரை நம்முடைய Amen அஹ், குழு அஹ், தேர்ந்தெடுத்திருக்கிறது. எனவே அதை இப்பொழுது அறிவிக்கிறேன். தனிநபர் பாடல் போட்டியிலே அஹ், முதல் பரிசு three A A C zero one four திருவாளர் ஆரோக்கியராஜ், Saint Infant Jesus Church, Avadi, Chennai, முதல் பரிசு. இரண்டாவது பரிசு three A A C zero three four Barbara V A, Saint Xavier's Church, Malampatti, Trichy, இரண்டாவது பரிசு. மூன்றாவது பரிசு three A A C zero zero six திருமதி திலகவதி ஆசிரியை, Saint Mary's Higher Secondary School, Arambakkam. அஹ், முதல் மூன்று பரிசுகள். அடுத்து அஹ், ஏழு பேருக்கு வந்து ஆறுதல் பரிசு. Three A A C zero one one திருமதி உஷா jasmine, three A A C zero zero eight Clement Raj, Chennai, three A A C zero one five திருமதி கனிமொழி போஸ்கோ ஆசிரியை, three A A C zero zero two Priyadarshini, அஹ், புனித காணிக்கை அன்னை ஆலயம், ராணிப்பேட், three A A C zero four two Andrea, Queen of Angels Church, Christianpet, three A A C zero four zero திருமதி பஞ்சாமிர்தம், Infant Jesus Church, Bagayam, Vellore. Three A S C zero three eight Johanna Immaculate, Chennai. ஆகிய இந்த ஏழு பேருக்கு ஆறுதல் பரிசு ஐநூறு ரூபாய் வீதம் அவருடைய வங்கி கணக்கு அனுப்பி வைக்கப்படும். நான் மீண்டும் ஒரு முறை இந்த தனிநபர் பாடல் போட்டியினுடைய முடிவுகளை அறிவிக்கிறேன். முதல் பரிசு திருவாளர் ஆரோக்கியராஜ், சென்னை ஆவடி. இரண்டாம் பரிசு திருமதி Barbara, Saint Xavier's Church, Malampatti, அஹ், Trichy. திருமதி திலகவதி ஆசிரியை, Saint Mary's Higher Secondary School, Arambakkam மூன்றாவது பரிசு. ஏழு பேருக்கு ஆறுதல் பரிசு திருமதி உஷா ஜாஸ்மின், கிளெமெண்ட் ராஜ், கனிமொழி போஸ்கோ, பிரியதர்ஷினி, அந்திரேயா, அஹ், திருமதி ப- அஹ், பஞ்சாமிர்தம், ஜோவானா இம்மாக்குலேட், பத்து பேர். அடுத்ததாக அஹ், போட்டியிலே பரிசுகளை பெற்றுக்கொண்ட அஹ், வெற்றி பெற்றிருக்கிற எல்லோருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். நம்முடைய குழு பாடல் போட்டி எல்லோருக்குமே மகிழ்ச்சி அளிக்கும் நினைக்கிறேன். ஏன்னா பங்கு பங்கெடுத்த எல்லோருக்குமே பரிசு. அஹ், முதல் மூன்று பரிசு சொல்லியிருந்தோம். அடுத்து ஏழு பேருக்கு ஆறுதல் பரிசு சொல்லியிருந்தோம். ஆனா போட்டியில மொத்தமே ஆறு பேர் தான் பங்கெடுத்தார்கள். எனவே எல்லோருக்குமே பரிசு உண்டு. முதல் பரிசு three A G S C zero zero one, Queen of Angels Church, Christianpet, Vellore Diocese. கேட்கலையா? கேக்குதா? ரைட். முதல் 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 பரிசு Queen of Angels Church, Christianpet, Vellore Diocese. இரண்டாவது பரிசு புனித காணிக்கை அன்னை ஆலயம், அஹ், இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையம், ராணிப்பேட் பாரிஷ். மூன்றாவது பரிசு Sacred Heart Church, Musiri, Kumbakonam Diocese.
Cell on பண்ணுங்க டக்குன்னு. செல் ஆன் பண்ணுங்க.
அடுத்ததாக ஆறுதல் பரிசு மூன்று அணிகளுக்கு அஹ்,
ஒரு நிமிஷம் கூட டிஸ்டர்பே பண்ணக்கூடாது.
அஹ், புனித இஞ்ஞாசியர் ஆலயம், ரோஷா நகரம், சென்னை. அஹ், தயாளன் ஃபேமிலி, செஞ்சி, பாண்டிச்சேரி டைசிஸ். அடுத்ததாக Queen of Angels Church Junior Choir, Christianpet, Vellore. குழு பாடல் போட்டியினுடைய முடிவுகளை நான் மீண்டும் அறிவிக்கிறேன்.
கேட்கவே இல்லை.
முதல் பரிசு Queen of Angels Church, Christianpet, Vellore Diocese. இரண்டாவது பரிசு புனித காணிக்கை அன்னை ஆலயம், அஹ், இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையம், அஹ், ராணிப்பேட் பாரிஷ். மூன்றாவது பரிசு Sacred Heart Church, Musiri, Kumbakonam Diocese. ஆறுதல் பரிசு மூவருக்கு புனித இஞ்ஞாசியார் ஆலயம், ரோஷா நகரம், சென்னை, அஹ், தயாளன் ஃபேமிலி, செஞ்சி, அஹ், பாண்டிச்சேரி டைசிஸ். மூன்றாவது Queen of Angels Church Junior Choir, Christianpet.
போட்டியிலே பங்கெடுத்த எல்லோருக்குமே நம்முடைய வாழ்த்துக்கள். பரிசு பெற்றவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். இது ஒரு இது ஒரு தளம், Amen வலையொலி தளம் ஒரு தளம் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு. எனவே உங்களுடைய திறமையை வெளிக்காட்டி பரிசுகளை பெற்றிருக்கிறீர்கள். இப்பொழுது பரிசு பெற்றவர்கள் எல்லோருக்குமே வந்து ஒன்று ஜிபே வழியாவோ அல்லது உங்களுடைய அக்கௌண்ட் நம்பருக்கோ வந்து உங்களுடைய அந்த பரிசு தொகைகள் அனுப்பி வைக்கப்படும். பாடல் போட்டியில முதல் பரிசு பெற்றவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசு பெற்றவர்களுக்கு மூவாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசு பெற்றவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஆறுதல் பரிசு பெற்றவர்களுக்கு எல்லோருக்குமே ஐநூறு ரூபாய். எனவே என்னுடைய எண்ணுக்கு, என்னுடைய எண் எல்லாராடையும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால வந்து உங்களுடைய அந்த ஜிபே நம்பர் அல்லது உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், அக்கௌண்ட் டீடைல்ஸ் எதையாவது அனுப்புனீங்கன்னாக்கா இந்த மாதத்தினுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள அந்த பரிசு தொகைகள் வந்துடும். ஒரே ஒரு உதவி செய்யணும். நீங்க உங்களை உங்களுடைய உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கோ உங்களுக்கோ பைசா வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னா, எனக்கு இந்த அது மாதிரி பரிசு தொகை கிடைத்து விட்டது, போன முறை நாம செய்த மாதிரியே பரிசு பெற்றவர்களுடைய அனுபவ பகிர்வுன்ற மாதிரி எங்களுக்கு பரிசு, நாங்கள் இந்த போட்டியில கலந்துக்கணும், இந்த பரிசு கிடைச்சது, இந்த பரிசு தொகை எங்களை வந்தடைந்தது அப்படின்னு மட்டும் ஒரு ஒரு நிமிட காணொளி மட்டும் எங்களுக்கு பதிவு செய்து அனுப்பும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரியா? பரிசு பெற்ற உங்கள் எல்லோருக்குமே மீண்டுமாக வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை இதுல பங்கெடுக்கல அப்படின்னாக்கா வந்து அவங்களுக்கு தகவலை தெரிவிங்க. பரிசு வாங்கினவங்களுக்கு அவங்க என்னை என்னுடைய நம்பருக்கு அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரோ இல்லை ஜிபே நம்பரோ அனுப்பணும். அனுப்புனீங்கன்னாக்கா உடனடியாக அவங்களுக்கு வந்து பரிசு தொகை அனுப்பி வைக்கப்படும். மீண்டுமாக வாழ்த்துக்கள். வேற ஏதாவது சொல்லணுமா?
Thank you.
Thank you, thank you so much.
Thank you Father. நாங்க செகண்ட் பிரைஸ் வாங்கியிருக்கோம். காணிக்கை அணைக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அணைக்கட்டு மக்களுக்கு வாழ்த்துக்கள். கொயர் அழகு.
Thank you so much.
வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள்.
மிஸ்டர் அருள்மேரி வெற்றி பெற்று வாழ்த்து சொல்றாங்க.
Thank you.
Sir Harikrishna sir வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி ஃபாதர், நன்றி ஃபாதர்.
உங்க பாட்டோடு ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு உடம்பு சரியில்லத்துல எந்த ப்ரிப்பரேஷனும் சரியா பண்ண முடியல. அதனால சரி பரிசு மட்டும் அறிவிச்சிருவோம் சொன்ன மாதிரி அப்படின்ற மாதிரி.
Thank you, thank you.
ஒரு சிறப்பான நன்றிகள் வந்து ஒரு மூணு பேருக்கு மட்டும் நான் சொல்லணும். ஒன்று திருவாளர் கெனடி, திருமதி சோஃபியா ஆசிரியர் அவர்கள். அவங்க நம்முடைய இந்த முயற்சிகள் எல்லாவற்றுக்கும் நமக்கு உடன் இருந்தார்கள். எனவே அவர்களுடைய முயற்சி, அவருடைய பங்களிப்பு மிக மிக அதிகம் இந்த போட்டி நடத்துறதுல. எனவே அவர்களுக்கு நம்முடைய சிறப்பான நன்றிகள். அதே போன்று அருட்சகோதரி மெரினா அவர்களுக்கும் நம்முடைய சிறப்பான நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். திருமதி கனிமொழி ஆசிரியர் அவர்களுக்கும், இவர்கள் எல்லோருமே வந்து இந்த நம்முடைய வீடியோக்களை தயார் செய்வதில் உதவி செய்தார்கள். எனவே அவர்கள் எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க, அதை
ஃபாதர்
அனௌன்ஸ் பண்ணுங்க, பிரைஸ் அமௌண்ட் அனௌன்ஸ் பண்ணுங்க.
ஃபாதர்.
சார் கென்னடி சார் கேக்குதா?
ஃபாதர்.
சார் ஆரிகிராஜ் சார், உங்க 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 குரல் உங்க குரல் ரசித்து நாங்கள் இந்த ப்ரோக்ராம் முடிக்கலாம். நல்லா ஒரு அருமையான ஒரு பாடலோட பாடி முடிக்கலாம்.
Thank you, thank you.
ஆமா, வேற ஏதாவது சொல்லணுமா சார் பாடுறதுக்கு முன்னாடி? அவர் தயார் பண்ணிக்கிட்டோம். ஓகே, தயவு செய்து இந்த வெற்றி பெற்றவர்கள் அவங்களுடைய இந்த ஜிபே நம்பர் அல்லது உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பி விட்டுருங்க. உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்துக்குள்ள பரிசு தொகையில் வந்து சேர்ந்துவிடும். பரிசு பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். Sir Kennedy sir.
Father, அந்த கிராஸ்வேர்டு பிரைஸ் அமௌண்ட் பிரைஸ் சொன்னீங்களா ஃபாதர்?
ஆமா, நான் அமௌண்ட் சொல்லு சொல்லிடுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்ல, எனக்கு ஞாபகம் இல்லையா ஃபாதர்.
அது முதல் பரிசு ஐநூறு, நம்ம ரெண்டாவது பரிசு முந்நூறு, மூன்றாம் பரிசு இருநூறு சொல்லியிருந்தோம். அதே போல ஆறுதல் பரிசு ஐந்து பேருக்கு நூறு அப்படி சொல்லியிருந்தோம்.
ஆறுதல் பரிசு இது
நம்ம விவிலிய நாட்குறிப்பேடும் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
டுடேஸ் காஸ்பல், இன்றைய இன்றைய வாரம்.
ஓகே ஓகே, இன்றைய வாசகங்கள் அந்த புத்தகங்கள் அனுப்பி வைக்கப்படும். அதனால வந்து அந்த அதுல பரிசு பெற்றவர்களுக்கு அந்த சாருக்கு அதனுடைய உங்களுடைய அட்ரஸ் அனுப்புனீங்கன்னாக்கா நாங்க அந்த பரிசு புத்தகத்தையும் அனுப்பி விட்டுறோம், இறை வார்த்தையும். சரியா? நன்றி நன்றி. வேற ஏதாவது? ரைட், ஒரு அருமையான ஒரு பாடல் நம்ம ஆரோக்கியராஜ் சார் பாடுவார். அதை கேட்டு ரசித்து நம்ம உன்னுடைய அந்த போட்டி முடிவுகள் அறிவிக்கிற மீட்டிங்கை முடிச்சுக்கலாம். சரியா சார்?
சரி ஃபாதர்.
ரெடியா?
ஓகே.
வாங்க சார்,
இப்போ பாடணும் ஃபாதர்?
பாடலாம்.
இப்போ பாடணுமா?
ஆமா.
பாடும் ஆனந்தமே, பாடும் பொழுதெல்லாம் ஆனந்தமே, என் உள்ளத்தில் வாழ்கின்ற இறையேசுவே, நினைவாகி உணவாகி உயிராகியே என் நீங்காத நிழலாகும் பேரின்பம் நீ, நீங்காத நிழலாகும் பேரின்பம் நீ, நீ பாடும் பொழுதெல்லாம் ஆனந்தமே. என் தாயின் கருப்பையில் உருவாகும் முன்னாலே நீதானே நினைத்தாய். என் தாயின் கருப்பையில் உருவாகும் முன்னாலே நீதானே என்னை நினைத்தாய். என் பேரை கையில் அழியாத நினைவாக நீதானே பொறித்து வைத்தாய். என்னை விட்டு விலகுவதில்லை, நீ என்னை விடுவதில்லை. சிறகாக அனைத்தென்னை காக்கின்ற உன்னை பாடும் பொழுதெல்லாம் ஆனந்தமே. அன்புள்ள விழுகின்ற இறையேசுவே, நினைவாகி உனவாகி உயிராகியே என்னை நீங்காத நிழலாகும் பேரின்பம் நீ, நீங்காத நிழலாகும் பேரின்பம் நீ. உன்னை பாடும் பொழுதெல்லாம் ஆனந்தமே.
Thank you, thank you sir. விவிலிய குறுக்கெழுத்து போட்டியினுடைய அஹ், பரிசு தொகைகளை நான் தவறா சொல்லிட்டேன், அஹ், மன்னிச்சுங்க. முதல் பரிசு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், இரண்டாவது பரிசு ஆயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசு ஐநூறு ரூபாய், ஆறுதல் பரிசு ஐந்து பேருக்கு தலா நூறு ரூபாய் என்று அறிவித்திருந்தோம். நான் வந்து தளிர் மறைக்கல்வி போட்டியினுடைய பரிசு தொகையை சொல்லிட்டேன், அஹ், மன்னித்துக் கொள்ளுங்கள். விவிலிய குறுக்கெழுத்து போட்டியினுடைய பரிசு தொகைகள்: முதல் பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு, இரண்டாம் பரிசு ரூபாய் ஆயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் ஐநூறு, ஆறுதல் பரிசு ஐந்து பேருக்கு அஹ், நூறு ரூபாய். பாடல் போட்டி இரண்டுக்குமே வந்து அஹ், முதல் பரிசு அஹ், ஐந்தாயிரம், இரண்டாம் பரிசு மூன்றாயிரம், மூன்றாம் பரிசு ரெண்டாயிரம், ஆறுதல் பரிசு ஏழு பேருக்கு ஐநூறு ரூபாய். அதே போல குழு பாடல் போட்டிக்கும் அஹ், தளிர்மறை கல்விக்கு ஏற்கனவே நாம் சொல்லிட்டோம். நன்றிகள். சரியா? எல்லோருக்கும் நன்றி. அஹ், முடிவு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்த உங்கள் எல்லோருக்குமே நன்றி. அஹ், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியை கொண்டாடுங்க. அஹ், பரிசோடு சேர்த்து அஹ், இன்னும் பொங்கல் பொங்கட்டும், உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கட்டும். அஹ், தொடர்ந்து இந்த Amen வலையிலே அஹ், இணைந்திருங்கள். அஹ், கடவுளுடைய அஹ், புகழை பரப்புவோம், இறை வார்த்தை ப- பகிர்வோம் இந்த இணைய வழியில தொடர்ந்து. எல்லோருக்கும் நன்றி. பங்கெடுத்த உங்கள் எல்லோருக்கும் மீண்டுமாக நன்றிகள். Thank you so much.
Thank you, Father.
Thank you, Father. Good night, Father.
Thank you, Thank you.